வணக்கம் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு வியூகம் வந்து வகுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அரசியல் களத்தில் நின்று நிதானமாக வந்து வேட்டையாடணும் அப்படிங்கிற குறிக்கோளில் தான் அவர் போயிட்டு இருக்காரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பொறுத்து பேச்சுக்கள் வந்து இப்போதைக்கு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கதாகவும் தகவல் வருது. ஸோ அதை தான் வந்து முக்கியமாக வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக கட்சியோட கட்டமைப்பை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கழகத்தை வந்து எப்படி வந்து வலுப்படுத்தலாம் அப்படிங்கிற முயற்சியில் தான் வந்து தன்னோட கவனத்தை ஃபுல்லாக செலுத்திட்டு இருக்கதாகவும், கட்சியின் அடிமட்டம் வந்து வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தான் அவர் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கார். அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பூத் கமிட்டி அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பல இடங்களில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா பூத் கமிட்டி அமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சில முக்கிய தேசிய கட்சிகள் கூட வந்து இதை வந்து சரியாக தமிழ்நாட்டில் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் சில வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே ஏடிஎம்கே வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தளபதி அவர்கள் வந்து நிறைய இடத்துங்களில் பேசும்போதும் சரி, மேடைகளில் பேசும்போதும் சரி, கோயம்புத்தூரில் நடந்த பூத் கமிட்டி மாநாடுன்னு சொல்லப்படுற அந்த விஷயத்துலையுமே வந்து அவர் வந்து அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தார். ஸோ இப்போ வந்து my TVK app வந்து ரிலீஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஏ அப்படிங்கிற பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அவங்கள தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தார். அவங்க வந்து 65,000 மெம்பர்கள் வந்து இணைஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து எந்த அளவுக்கு வந்து வேகப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான கட்சிகள் வந்து தளபதி கூட வந்து கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து ஈடுபடுறதுக்காக தளபதி அவர்கள் வந்து இந்த மூத்த தலைவர்கள்லாம் வந்து பங்கு பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் எதையுமே வந்து அவங்க வந்து நடத்துகிறாங்களா இல்லை நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி தவெக சைட்லேருந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. ஸோ எந்த ஒரு உறுதியுமே கொடுக்கல. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் முக்கியமாக வந்து கூட்டணி அமைப்பதை வந்து லேட்டராக வந்து டிசைட் பண்ணி, அதாவது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு நடத்தி முடிச்சுட்டு சுற்றுப்பயணம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிக்க வேண்டிய விஷயம் அது அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகள் வரணும் அப்படின்னா நம்மளோட பலத்தை வந்து பயங்கரமாக காட்டணும். ஸோ அந்த முடிவில் வந்து தீர்க்கமாக இருக்கிறாராம் தளபதி விஜய் அவர்கள். ஸோ கண்டிப்பாக வந்து தன்னோட பலத்தை காட்டணும், காட்டினதுக்கப்புறம் கூட்டணியை பற்றி நம்ம டிசைட் பண்ணோம் அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாரு. ஸோ இது வந்து என்னென்னா தமிழக வெற்றி கழகத்தை வந்து மாபெரும் கட்சியாக வந்து காட்டுறதுக்காக தான் தளபதி வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல கருத்து கணிப்புகளும் நடந்துகிட்ருக்கு. கணிப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே தாவேக்காக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா 15%, 18% சொல்லிட்டு இருந்தாங்க, 12%லாம் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 20% வரைக்கும் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதன் மூலமாக வந்து தன்னோட பலத்தை என்னங்கிறது நிரூபிக்கும் போதும் கருத்து கணிப்பும் வந்து அவருக்கு சாதகமாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இதை யோசிச்சு தான் எல்லா முடிவுமே பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அரசியல் களத்தில் நிற்கணும், அதுக்கப்புறம் வந்து நிதானமாக நம்ம முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆக மொத்தத்தில் தளபதி விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் நின்று விளாடணுங்கிற முடிவு பண்ணிட்டாரு. ஸோ பயங்கரமான இம்பாக்டை கிரியேட் பண்ண போகிறார், அதில் எந்த வித சந்தேகமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.